கேரளாவில் ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்து உலகம் முழுவதும் கல்வி, மருத்துவம் மற்றும் ஆன்மீகம் போன்ற துறைகளில் சமூக சேவை புரிந்து ஒரு ஆன்மீகவாதியாகவும் சமூக சேவையாளராகவும் வாழ்ந்து வரும் அமிர்தானந்தமயி தேவி அவர்களின் வாழ்க்கை வரலாறு மற்றும் சாதனைகளை விரிவாக காண்போம். சமூக சேவையாளரான அமிர்தானந்தமயி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் நாள் இந்தியாவின் கேரள மாநிலமான கொல்லம் மாவட்டத்தில் உள்ள அமிர்தபுரி என்று அழைக்கப்படும் பறையகடவு என்ற சிறிய கிராமத்தில் சுகுணாதனந்தனுக்கும் தமயந்தி அம்மையாருக்கும் மூன்றாவது மகளாக ஒரு மீனவ குடும்பத்தில் பிறந்தார். தன்னுடைய குடும்ப சூழ்நிலை காரணமாகவும் தன்னுடைய சகோதரிகளை கவனித்துக் கொள்ளவும் பள்ளி படிப்பை பாதியிலேயே நிறுத்திக் கொண்ட அமிர்தானந்தமயி தேவி அவர்கள் தன்னுடைய இளம் வயதிலேயே ஒரு கடவுள் பக்தி கொண்டவராகவும் ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொண்டவராகவும் வளர்ந்தார். கடவுள் கிருஷ்ணர் மீது அதிக பக்தி கொண்ட அவர் கிருஷ்ணரை தரிசித்து பாடல்களும் பாடியுள்ளார். ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு கொண்டவராக வளர்ந்த அமிர்தானந்தமயி அவர்கள் தன்னுடைய இளம் வயதிலேயே ஆண் மற்றும் பெண் என யாராக இருந்தாலும் ஒரு தாயைப் போல கட்டி அணைத்து ஆறுதல் கூறுவார். அவருடைய பெற்றோர்கள் அவருக்கு திருமணம் செய்ய பல முயற்சிகள் எடுத்த போதிலும் ஆன்மீகத்தில் முழுமையாக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு திருவனந்தபுரத்திற்கு அருகில் கொல்லம் என்ற இடத்தில் மாதா அமிர்தானந்தமயி மடம் என்ற ஒன்றை நிறுவி தன்னுடைய சேவையை தொடர்ந்தார். அமிர்தானந்தமயி அவர்கள் பக்தர்களை கட்டி அரவணைத்து ஒரு தாய் போல ஆறுதல் கூறி தரிசனம் தருவதால் அனைவராலும் அரவணைக்கும் அன்னை என அழைக்கப்படுகிறார். அவ்வாறு அரவணைக்கும் பொழுது ஆன்மீக ஆற்றலின் ஒரு துளியை பக்தர்கள் பெறுவதாக கூறுகின்றனர். இதனால் மக்கள் அவரிடம் வந்து அவர்களுடைய குறைகளையும் பிரச்சனைகளையும் கூறி மன நிம்மதி அடைகின்றனர். அமிர்தானந்த அமிர்தானந்தமயி அவர்கள் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பஜனை பாடல்களையும் பக்தி பாடல்களையும் முப்பதுக்கும் மேற்பட்ட மொழிகளில் பாடக்கூடியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டின் பிற்பகுதியில் இவர் உலகம் முழுவதும் பல இடங்களில் ஆன்மீக உரையாற்றியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றில் உலக சமய நாடாளுமன்றத்தில் இந்து மத நம்பிக்கை தலைவராக சொற்பொழிவாற்றியுள்ளார். அமிர்தானந்தமயி அவர்கள் அறக்கட்டளை மூலம் பரவலாக உலகம் முழுவதும் கல்வி, மருத்துவம், ஆன்மீகம் போன்ற துறைகளில் ஏழை எளிய மற்றும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சேவை புரிந்து வருகிறார்.
அமிர்தா விஸ்வா வித்யாபீடம், அமிர்தா கணினி தொழில்நுட்ப நிறுவனம், எம் ஏ எம் தொழில்துறை பயிற்சி மையம், அமிர்தா சமஸ்கிருத மேல்நிலைப்பள்ளி, அமிர்தா வித்யாலயம், அமிர்தா வித்யாபீடம் மற்றும் வேதாந்த வித்யாபீடம், அமிர்தா மருத்துவ அறிவியல் மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம், அமிர்தகர் அமிர்தக்ரிய அறக்கட்டளை மருத்துவமனை, அமிர்தாபுரி அமிர்தா ஆயுர்வேத மருத்துவக் கழகம், அமிர்தா ஆயுர்வேத ஆராய்ச்சி மற்றும் உற்பத்தி மையம் கொல்லம், அமிர்தா கண் மருத்துவமனைகள், அமிர்தா குட்டீரம் ஏழை மற்றும் ஊனமுற்றவர்களுக்கான வீட்டு வசதி திட்டம், அமிர்தா நிதி விதவைகள் மற்றும் ஆதரவற்ற ஆதரவற்றவர்களுக்கான ஓய்வூதி ஓய்வூதிய திட்டம், அமிர்தா நிகேதனம் அனாதை இல்லை, அமிர்தா கிருபா சாகர் புற்றுநோயாளிக்கான நலவாழ்வு திட்டம், அமிர்தா அன்பு இல்லம் ஆதரவற்ற முதியோருக்கான இல்லம், திருவனந்தபுரம் அமிர்தா பெண்கள் புனர்வாழ்வு மையம், திருச்சி அமிர்தா பேச்சு மற்றும் கேட்கும் கேட்கும் மேம்பாட்டுப் பள்ளி, அமிர்தா இலவச உணவு திட்டம் ஆகியவை செயல்பட்டு வருகின்றன. இவர் பெற்ற விருதுகளும் அங்கீகாரங்களும்: ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு இந்து மத மறுமலர்ச்சி விருது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டுக்கான பராமரிப்பு மற்றும் சார் சர்வதேச மனிதாபிமான விருது சிகாகோவிலிருந்து வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இரண்டு கர்மயோகி விருது வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி ஐந்து மகாவீர் மகாத்மா விருது வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி ஐந்து Centenary Legendary Awards of the International Rotarians என்ற விருது வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி ஆறு ஜேம்ஸ் பார்க்ஸ் மோர்டன் இடைச்சமயம் விருது. இரண்டாயிரத்தி பத்து நியூயார்க் ஸ்டேட் பல்கலைக்கழகம் இவருக்கு டாக்டர் பட்டம் வழங்கி கௌரவித்தது. அமிர்தானந்தமயி மடம் கிட்டத்தட்ட பனிரெண்டு கோயில்கள், முப்பத்தி மூன்றுக்கும் மேற்பட்ட கல்வி நிறுவனங்கள் என தொடங்கி வீடற்ற மக்களுக்கு வீடுகள் கட்டுதல், சுனாமி மற்றும் பூகம்பம் போன்ற இயற்கை பாதிப்புகளால் அவதிப்படும் மக்களுக்கு நிதி உதவிகளையும் வழங்கி வருகிறது அமிர்தானந்தமயி நிறுவனம். நன்றி.